பூரணை,புஷ்கலையை ஐயப்பன் மணந்த வரலாறு. ஒன்று பந்தள மன்னர் அரண்மனையில் வளர்ந்து வந்த சாஸ்தாவின் அம்சமான ஐயப்பன் தன் இளவயதில் இப்பகுதியில் வீர விளையாட்டுகளை கற்க வந்தார். அதன் காரணமாக இங்கு முதன்முதலில் சாஸ்தாவிற்கு கோவில் எழுந்ததாகவும், பின் அவரது வரலாற்று நிகழ்வுகள் நடந்த Q குளத்துப்பழா, ஆரியங்காவு மற்றும் அச்சன்கோவில் ஆகிய இடங்களில் கோவில்கள் எழுப்பப்பட்டதாகவும், இறுதியாக அவர் தவம் மேற்கொண்ட சபரிமலையில் கோவில் தோன்றியதாகவும் செவிவழி கதைகள் உண்டு. தர்மசாஸ்தாவை பற்றி சொல்லப்படும் கதைகளில் மகேஸ்வரனின் புத்திரனாகிய அவர் குறுகிய காலத்திலேயே சகல சாஸ்திரங்களையும் பிரம்மாவிடம் கற்று மகா சாஸ்திரு என்ற நாமத்தையும் பெற்றார். தர்மசாஸ்தா வேறு, ஐயப்பன் வேறு அல்ல என்றாலும் தர்மசாஸ்தாவின் திரு அவதாரமே ஐயப்பன். ஐயப்பனாக நாம் இன்று வணங்கும் திருமூர்த்தி தர்மசாஸ்தாவின் திரு அவதாரமாகும். தர்மசாஸ்தா தர்மத்தை நிலை நாட்டுவதற்காக தோன்றியவர். அவர் எட்டு அவதாரங்கள் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. சம்மோகன சாஸ்தா வீட்டையும் குடும்பத்தையும் காக்கும் தெய்வம் இவர். நான்கு கல்யாண வரத சாஸ்தா தேவியருடன் காட்சி தரும். இவரை வழிபட்டால் திருமண தடைகள், தோஷங்கள் விலகும். வேத சாஸ்தா சிம்மத்தில் அமர்ந்திருக்கும் இவரை வழிபட்டால் கல்வி முதலான பல கலைகளில் சிறந்து விளங்கலாம். ஞான சாஸ்தா தட்சிணாமூர்த்தியை போன்ற ஞானகுருவான இவரை வழிபட்டால் உள்ளார்ந்த ஞானம் சிறக்கும். நான்கு பிரம்ம சாஸ்தா குழந்தை செல்வம் பெற இவரை வழிபடலாம். ஏ மகா சாஸ்தா வாழ்வில் முன்னேற இவரை வழிபடலாம். வீர சாஸ்தா ருத்ரமூர்த்தியான இவரை வணங்குவதால் தீமைகள் அழியும். தர்மசாஸ்தா இவரே ஐயப்பனின் திரு அவதாரம். சபரிமலையில் காட்சி தருபவர் இவரே. எல்லா கதைகளும் செவிவழி கதைகளாகவே வந்திருக்கின்றன. பலவாறு கதைகளை பேசப்பட்டாலும் தர்மசாஸ்தா அவதரித்து கலியுகத்தில் அருள்பாலிப்பது என்பது உண்மையே. முதலாவது தர்மசாஸ்தாவான புஷ்கலையை ஐயன் திருமணம் செய்தது பற்றிய செவிவழி வந்த கதையை பார்க்கலாம். நெசவுத் தொழில் செய்து வந்த மதுரையில் குடியேறிய குலத்தவர்கள் நெய்து கொடுக்கும் பட்டாடைகளைத்தான் சேர மன்னர்கள் அணிவார்கள். அப்படியான ஒரு காலகட்டத்தில் சௌராஷ்டிரா நெசவு வணிகர் ஒருவர் தான் நெய்த பட்டாடைகளை மன்னனுக்கு எடுத்து செல்லும் போது தன்னுடைய மகளையும் உடன் அழைத்து சென்றார். செல்லும் வழியில் ஆரியங்காவு என்னும் ஊர் வரும்போது இருட்டி விடுகிறது. அந்த காலத்தில் கோவில்கள் எல்லாம் அன்ன சத்திரங்களாகவும் தங்கும் இடங்களாகவே இருந்திருக்கின்றன. அதனால் நெசவு வணிகரும் அவரது மகளும் அங்கேயே தங்கி விடுகின்றனர். நெசவு வணிகனின் மகளான புஷ்கலை அங்கிருந்த ஐயப்பனின் உருவத் திருமேனியை கண்டவுடன் ஐயன்மேல் அளவற்ற காதலும் பக்தியும் கொள்கிறாள்.
மறுநாள் சேரமன்னனை காண தந்தை கிளம்பும் சமயம் தந்தையுடன் செல்ல மறுக்கிறாள். கோவிலிலேயே தான் தங்கப் போவதாய் பிடிவாதமாய்ச் சொல்லுகிறாள். வணிகர் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் மகள் கேட்கவில்லை. நீங்கள் திரும்பும்போது உங்களுடன் வருகிறேன் என்றே திரும்ப திரும்பச் சொல்கிறாள். என்ன செய்வதென்று புரியாத வணிகர் அந்த கோவிலின் மேல்சாந்தியின் வேண்டுகோளின்படி மகளை கோவிலிலேயே மேல்சாந்தியின் பொறுப்பில் விட்டுவிட்டு அரை மனதுடன் மன்னனை காண செல்லுகிறார். அந்த அடர்ந்த காட்டுவழியே தனியே சென்ற நெசவு வணிகன் ஒரு ஒற்றை யானையிடம் சிக்கிக்கொள்கிறார். உடனே பயந்து தான் ஆரியங்காவில் பார்த்த ஐயப்பனை நினைத்து ஐயப்பா காப்பாற்று என கதறுகிறார். அப்பொழுது அங்கே அழகே உருவான ஒரு வேடன் வருகிறான். அந்த யானையை அடக்குகிறான். இதைக் கண்டு மகிழ்ச்சியுற்ற நெசவு வணிகன் தன்னிடம் இருந்த உயர்ந்த பட்டாடை ஒன்றினை பரிசாக கொடுக்கிறான். மனம் மகிழ்ந்த வேடுவ வாலிபன் உடனே அதை அணிந்து அழகே உருவாக காட்சி கொடுத்து சிரித்து கொண்டு இருக்கிறான். இளைஞனின் சௌந்தரியத்தை பார்த்து வியந்த வணிகர், மாப்பிள்ளை போல் இருக்கிறாய், வேறு என்ன வேண்டும் உனக்கு என கேட்கிறார். நான் கேட்பதை கொடுப்பீர்களா என வேடன் கேட்க, என் உயிரை காத்த உனக்கு என்ன வேண்டுமானாலும் தருவேன் என வணிகர் சொல்கின்றார். உங்கள் மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுங்கள் என வேடன் கேட்க, தனக்கு மகள் இருப்பது இவனுக்கு எவ்வாறு தெரியும் என வணிகர் வியப்பில் ஆழ்ந்தார். அவனிடம் சரி எனச் சம்மதிக்க, வேடன் அவரை நீங்கள் திரும்பும்போது என்னை ஆரியங்காவு கோவிலில் சந்தியுங்கள் எனச் சொல்லிவிட்டு சென்று விடுகிறாள்.